வணக்கம். ஸ்ரீ நம. நாம் கோவிலுக்கு போகணும்னு நாம் நினைக்கிறோம், நம்மக்கிட்ட காசு இல்லை, என்ன செய்யறது? நாம் இந்த மாதம் சம்பளம் வாங்கியிருப்போம், எல்லா செலவுகள் போத மிச்ச மீதி ஏதாவது கொஞ்சம் வச்சுருப்போம். அதை வச்சு மாதம் மாதம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்போம் இல்லைங்களா? ஆனால் இந்த மாதம் என்னால் கோயிலுக்கு போக முடியல, பற்றாக்குறையாக இருக்குது, என்ன செய்யலாம்? இப்போ யாராவது கிட்ட கைமாத்தா, அதாவது கடனாக வாங்கிட்டு போயிட்டு வருவோமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய முதல் தவறு அதுதாங்க. இத்தனை தடவை நீங்கள் கோவிலுக்கு போய் புண்ணியத்தை சேர்த்திருப்பீங்க இல்லையா? ஆனால் எந்த நிமிஷத்தில் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கிட்டு போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றீங்களோ, கடன் கொடுத்தவர்களுக்கு ஒரு பகுதி புண்ணியம் போய் சேர்ந்து விடும். கடன் வாங்கிட்டு போன உங்களுக்கு ஒரு பகுதி வரும், கடன் கொடுத்தவர்களுக்கும் ஒரு பகுதி புண்ணியம் போய் சேரும். இது நல்ல விஷயம் தானே. அவங்க நினச்சிருப்பாங்க, நீங்கள் போய் அவங்ககிட்ட என்ன கேட்டிருப்பீங்க? அவங்களோட பேரை சொல்லி, இல்லை பெரியவங்களாக இருந்தால் எப்படி வேணாலும் எந்த உறவு முறையை சொல்லி கூட நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல நட்பு ரீதியாக, நான் இந்த மாதிரி கோவிலுக்கு போகிறேன், எனக்கு நீங்கள் கைமாத்தா பணம் கொடுங்க, நான் வந்து திருப்பி கொடுக்குறேன் உங்களுக்கு, இல்லை அடுத்த மாதம் சம்பளம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி அவங்கக்கிட்ட கேட்பீங்க இல்லையா? அப்போ அவங்களும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு உடனே அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சரி, கோயிலுக்கு தானே போகிறீங்க, எங்கிட்ட நான் சேர்த்தி வச்ச பணம் இருக்குது, இல்லை நான் தர்றேன், நீங்கள் போய் நல்லபடியாக சந்தோஷமாக கும்பிட்டுட்டு வாங்கன்னு அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு சரி பாதி புண்ணியம் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கமே சேருங்க. ஏன்னா இறைவன் எல்லா பக்கம் இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். நீங்கள் கோவிலுக்கு போகணுங்கிறது விதி, சுவாமியை தரிசனம் பண்ணணுங்கிறது விதி, உங்களுக்கு கடன் கொடுத்து உங்களை அனுப்பி வைக்கணுங்கிறது அவரோட பிராப்த கர்மா இருந்தால் மட்டும்தான் அவர்கிட்ட நீங்கள் பணத்தை வாங்க முடியும். எல்லாருமே கோயிலுக்கு போகிறோன்னா பணம் கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க இல்லையா? உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய பக்தி, உங்களுடைய தூய்மையான எண்ணம், அன்பு, நீங்கள் செய்யக்கூடிய செய்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவை மனப்பான்மை இத்தனையும் சேர்ந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க வச்சு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. நீங்கள் கேட்குறீங்க, அவர் கொடுக்குறார். அப்போ அவங்க கொடுக்கும்போது அவங்க நல்ல எண்ணத்தோடு கொடுக்கறதுனால தானே நீங்கள் உடனடியாக கோயிலுக்கு போக முடியுது. இல்லைன்னா போக முடியாது. தடை, தாமதம், தடங்கள், ஏதாவது ஒரு விஷயம், ஏதோ ஒரு காரணத்தினால போக முடியாது. அப்படியும் அதையும் மீறி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டுருக்கும் பொழுது ஒரு சவ ஊர்வலம் போயிட்டுருக்கு, இல்லை எதிர்த்தாப்புல வந்துட்டுருக்கு அப்படின்னா, ரூ. 1 காயின் இல்லை ஒரு ரூ. 5 காயின் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காயின் எடுத்து ஆத்மார்த்தமாக வச்சுட்டு அந்த ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த காயினை நீங்கள் தூக்கி போட்டுருங்க. அப்புறம் நீங்கள் போங்க. ஒரு நிமிஷம் அந்த இடத்துல நின்று பிரார்த்தனை பண்ணுங்க, அந்த ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி. நீங்கள் போன காரியம் நல்லபடியாக நடக்குங்க. அந்த ஆத்மாவும் நல்லபடியாக போய் சேருங்க. சிவாய நம.